என்ன வைதேகி, கல்யாண பொண்ணு தனியா நின்னுகிட்டு இருக்கிற?
கட்டிக்க போறவளோட கண்ணா மூச்சு விளையாட்டு விளையாடுறதுக்காக.
பாத்தியா கோவிச்சுக்கிறிய? உன் கண்ணங்கோட எப்படி செவந்து போச்சு பாரு. அழகான பொண்ணு கோவப்பட்டா எனக்கு பிடிக்காது.
ஓ, அப்படின்னா உனக்கு இன்னும் என் அழகு மேல ஒரு கண்ணு இருக்குன்னு சொல்லு.
புரிஞ்சுக்கிட்டா சரி. கை கட்டுற தூரத்தில் இருந்து நான் கை வைக்காத முதல் பெண் நீ ஒருத்திதான்.
ஏய், என்கிட்ட இந்த மாதிரி வம்பு வச்சுக்கிட்டேனா அவ்வளவுதான். எத்தனை தடவை உனக்கு சொல்றது? ஏன் ஒரு தடவை என்கிட்ட கண்ணத்திலே பலார்னு அடி வாங்கினியே, அத மறந்துட்டியா?
<laughs> அவ்வளவு சீக்கிரம் மறந்துடுவனா? ஞாபகம் இருக்கு. இப்ப நினைச்சாலும் நீ கன்னத்தில் அடிச்சது வலிக்குத்தான் செய்யும். அந்த வலிக்குத்தான் வலி சொல்ல இப்ப உன்னை தேடி வந்திருக்கிற.
என்ன மிரட்டி பாக்குறியா?
புரியல? சேச்ச எட்டாத நினைச்ச நான் ஏங்குறவன் நான் இல்ல. என்ன முட்டாள் ஆக்கிட்டு தான் நீ நினைக்காதேன்னு கூட சொல்றேன்.
ரொம்ப சாமர்த்தியா பேசுறதோ நினைப்போ?
என் கேரக்டரே அப்படித்தான் கண்ணு.
ஏய், என் கேரக்டரை பத்தி நீ தெரிஞ்சுக்க. நீ தூண்டில் போட்டா சிக்கிறதுக்கு நான் ஒன்னும் குளத்து மீன் இல்ல, அந்த ஆகாய விண்மீன். உன்னால நெருங்க கூட முடியாது.
<laughs> உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன். ஆனா சந்தர்ப்பம் எப்ப எனக்கு சாதகமா இருக்கிறத நீ மறந்துடாத.
எது எது இப்போ நீயும் நானும் இப்படி தனியா இருக்கமே, அது சொல்றியா? உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
அதையும் தான் பாக்குறேனே.
ஏய் திவாகர், இப்ப கையை விட போறியா இல்லையா?
வந்துட்டான்டா கதாநாயகன். எங்க இன்னும் காணாமன்னு பார்த்தேன். வணக்கம் பங்காளி.
பங்காளியா? யாருக்கு யாரா பங்காளி?
பாத்தியா சுந்தர், நானும் வைதேகி விரும்புறேன், நீயும் வைதேகி விரும்புற. அப்ப நீயும் நானும் பங்காளி தானே? என்னமோ தெரியல, அம்மனுக்கு உன் மேல ஒரு இது. நல்லா இருங்க.
ஏய், நீ வாழ்த்தி தான் நாங்க நல்லா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்க வாழ்க்கையில குறுக்கிடுறது இதுவே கடைசியா இருக்கட்டும். ஜாக்கிரதை.
எத்தனை நாளைக்கு தான் இந்த பாதுகாப்பு இருக்கும் நானும் பார்க்கிறேன்.
என்ன பண்ணிடுவ? உன்ன மாதிரி அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிற 1000 பேரை நான் பார்த்திருக்கேன். ஒழுங்கு மரியாதையா போயிடு. இல்ல
போறேன். போறதுக்கு முன்னாடி ஒரு பழைய டைலாக் ஒன்று சொல்லியிருப்பேன். திவார்கிட்ட சவால் விட்ட எவனும் சாதிச்சது கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோ. வரட்டுமா?